Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாதத்தை முன்னிட்டு ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று எந்த அம்மனை வழிபடலாம், எப்படி வழிபடலாம், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்கின்ற தகவல்களை எல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த அம்மன் கிட்டேயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த நாள்கள், சிறப்பான நாள்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளிலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் அம்மன் வழிபாடு கோவில்களிலாகட்டும் வீட்டிலே நாம் வழிபாடு செஞ்சாலும் அதில் அதிக சிறப்புகள் இருக்கும். கொஞ்சம் கவனம் அதிகமாக செலுத்தி நம்ம வழிபாட்டை மேற்கொள்வோம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை முந்தைய நாளே என்ன பண்ணுவோம், விளக்கு தேய்க்கணும், நம்ம பூஜை ஏரியா சுத்தம் பண்ணணும், அம்மனுக்கு பூவெல்லாம் வாங்கி வைக்கணும், குங்குமம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் நம்ம சரியாக வச்சு விடணும், விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு விடணும். இந்த மாதிரி பல்வேறு நினைப்புகளில் பரபரப்பாக இருப்போம் முந்தைய நாளே. ஏன்னா அன்னைக்கு வந்து செவ்வாய் விளையும் விளக்கு விளக்கக்கூடாதுன்றது ஒரு ஐதீகமாக இருக்கு இல்லையா? அதனால் நம்ம முந்தைய நாளே இப்படி பரபரப்பாக இருப்போம். இப்போ இந்த ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டிலேயும் ஆகட்டும் நம்ம கோவில்களிலேயும் விசேஷமான பூஜைகள் செய்வாங்க. அதற்கு பலன்கள் கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்கும். இந்த முறை நம்ம கடந்த சில ஆண்டுகளாகவே நம்ம வெள்ளி செவ்வாய் பூஜை ஆடி மாதம் தொடங்கினாலே எப்படி செய்யணுன்றது நான் செய்முறையாகவே செய்து காமிச்சிருக்கேன் மற்றும் நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடி மாதத்தில் முதல் வெள்ளி அன்று எந்த அம்மனை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி பராசக்தி வழிபாட்டுடன் தொடங்கலாம். ஆதி பராசக்தி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், படமும் பார்த்துருப்பீங்க. இருந்தால் கூட கொஞ்சம் சுருக்கமாக செய்தியை சொல்லிடுறேன். அனைத்து அம்மன்களும் நிறைய பேர்ல அம்மன்கள் இருக்காங்க, நிறைய சக்திகள் இருக்காங்க. சக்தினாலே அம்மன் தான் இல்லையா? சக்தினாலே ஒவ்வொரு பெண்ணும் சக்தி தான். இந்த அம்மன்கள் நம்ம எல்லாம் சக்தியின் வடிவம் தான். நமக்கு மேலே ஒரு தலைவி இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் அம்மன் தான். அந்த அம்மனுக்கு மேலே ஒரு தலைவி இருப்பாங்கல்ல, அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஆதி பராசக்தி. அந்த ஆதி பராசக்தியிலிருந்து பிறந்தவர்கள் தான் இந்த அனைத்து அம்மன்களும் அனைத்து சக்திகளும். அண்ட சராசரமே அந்த ஆதி பராசக்தியின் சக்தியால தான் இயங்கிக்கிட்டே இருக்கு. அந்த ஆதி பராசக்தி சிவனுடன் இணைந்து சரிபாதியாக சிவபெருமான் தன்னுடன் சக்தியை இணைத்து கொண்டார். அப்படி இணையும் பொழுது என்ன ஆகுதுன்னா படைப்பு தொழிலையும் செய்து காத்தல் பராமரித்தல் அப்படின்னு எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தொழிலை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றார், இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கின்றார்.
இந்த ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த சக்தி என்பது இருக்குது. அதாவது ஆதிசக்தியின் உருவமாக இருக்கக்கூடிய அந்த சக்தி ஒவ்வொரு மனிதனின் தொடக்க நிலையிலும் இருக்குது. அதாவது மூலாதார பகுதியில் இருக்குது. அதை நம்ம வந்து செயல்படுத்துறது இல்லை, கண்டுக்கிறது இல்லை. அதை செயல்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வழிபாடு செய்யணும். அதுக்காக தான் வழிபாடு. இந்த மூலாதாரம் இருக்கு இல்லையா, அது என்ன, அதை செயல்படுத்துறது எப்படி அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டாலே ஒவ்வொரு மனிதனும் சுலபமாக இறைவனின் அருளை பெற்றுக்கொண்டு இயங்கிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது தன்னிடம் உள்ள குறைகளையும் நிறைகளையும் நம்மை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் சீக்கிரத்தில் உணர்ந்துப்பாங்க. அதை அறியாதவர்கள் தான் நிறைய பேர் இன்னைக்கு பார்த்தா உழன்றுகிட்டே இருக்கிறோம், எதனால் இப்படி ஆச்சு, ஏன் ஆச்சு அப்படின்னு. ஏன்னா நம்ம முழு கவனம் செலுத்தி நம்ம வழிபாடு செய்யறதில்ல. நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களையும் ஒன்றிணைத்து அதில் மூலாதாரம் தொடக்கமாக இருக்கின்ற அந்த சக்தியுடன் இணைந்து நம்ம வழிபடும் போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த இறைவனுடன் ஒன்று சேருகிறோம். நம்ம எண்ணங்களும் இறைவனுடைய நேர்கோட்டில் நிற்கணும் எப்பவுமே. இன்னும் சுலபமாக சொல்லணும்னா குண்டலினி சக்தி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த குண்டலினி சக்தி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் அப்படியே படுத்திருக்கு. அதை தட்டி எழுப்பி நம்ம வந்து வழிபாட்டு மூலமாக தான் செய்யணும். அந்த குண்டலினி சக்தி தான் ஆதிபராசக்தியாக இருக்கின்றாள். அவள் தான் இயக்கி கொண்டிருக்கின்றாள். அவள்கிட்டிருந்தே நம்ம எல்லாம் பிறக்கிறோம். இந்த சரா அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் மனிதர்களும் அந்த ஆதி பராசக்தியிலிருந்து அங்கிருந்து பிறந்து அவளிடத்திலே போய் தஞ்சம் புகிறோம். கடைசியில் அவளிடத்திலேயே போய் தஞ்சம் அடைகிறோம். அப்போ அவள்தான் இயக்கி கொண்டிருக்கின்றாள். அவள் இயக்கத்திலே நாம் அதை புரிந்து கொண்டு வழிபாட்டை மேற்கொண்டு சரியாக இயங்கினோமேயானால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நாமே சரிது செய்து கொள்ள முடியும். எப்படி? வழிபாட்டின் மூலம். அந்த வழிபாட்டிற்கு துணையாக அந்த சக்தி நம்ம கூட இணைவாங்க. இப்போ உங்களுக்கு சுருக்கமாக புரிய வச்சுட்டேன். அந்த ஆதி பராசக்தியை தான், அதாவது அனைத்து சக்திகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஆதி பராசக்தியை நம்ம இந்த ஆடி முதல் வெள்ளி அன்று வணங்கணும். வணங்கினோம்னா அவளுக்கு நன்றி கடன் செலுத்தணும் இல்லையா? அவளை நினச்சி பார்க்கணும் இல்லையா? நம்ம அனைத்து தெய்வங்களையும் வணங்குறோம். ஆனால் ஆதி பராசக்தி அனைத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த சக்தி, அவளை நம்ம வணங்குறது எப்படின்றது பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதில் முதல் நாளே நீங்கள் விளக்கெல்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு நீங்கள் பூஜை அறையில எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு நல்ல மணமுள்ள பூவெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்தாலும் சரி, இல்லை சாயங்கால நேரத்தில் பூஜை. ஏன்னா சாயந்தர நேரம் வந்து சக்திக்குரிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இந்த மாதம் முழுவதுமே சாயங்கால நேரம்தான், மாலை நேரம்தான். ஏன்னா இப்போது இரவு தொடங்கிரும், தேவர்களுக்கு இரவு நேரம். அதனால் நீங்கள் மாலை எந்த நேரத்தில் பூஜை செய்தாலும், அதாவது ராகு கால யமகண்டம் ஒரு மணியிலிருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும், இரவு ஒரு மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் அந்த பூஜையெல்லாம் மேற்கொள்ளக்கூடாது. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா எந்த நேரத்தில் செஞ்சாலும் தேவர்களுக்கு மாலை நேரம்தான். இதில் நமக்கான நேரம் நம்ம தேர்ந்தெடுக்கணும். தேவர்களுக்கு அந்த மாலை நேரமாக இருந்தால் கூட நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த நேரத்தில் யார் எழுந்து பூஜை செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையே ஜெயிச்சிருவாங்க. அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இல்லைன்னா மாலை விளக்கு வைத்த பின்னாடி இந்த ஆதிபராசக்தி வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். எப்படின்னா ஆதிபராசக்திக்கு குங்கும அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால தான் மேல்மருவத்தூரில் பாருங்கள் குங்கும அர்ச்சனை செய்வாங்க. இந்த குங்கும அர்ச்சனை செய்யறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும்னா அனைத்து பலன்களும் கிடைக்கும். என்ன வேண்டுறோமோ அந்த பலனெல்லாம் கிடைக்கும் நமக்கு. இதுதான் கிடைக்கும், இதுதான் கிடைக்காது அப்படின்ற மாதிரியே கிடையாது. அதனால குங்கும அர்ச்சனை செய்யுங்க. அந்த குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது ஆதி பராசக்திக்குரிய மந்திரம் இருக்கு, அது நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன் இல்லையா, ஓம் ஆதி பராசக்தியே போற்றிவோம், ஓம் ஆதி பராசக்தியே போற்றிவோம். இதை மட்டும் நூற்றி எட்டு தடவை சொல்லிக்கலாம். இந்த ஆதி பராசக்திக்கு உகந்த நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறம். அதனால் நீங்கள் மண வச்சுருந்தீங்கன்னா நல்ல சிகப்பு நிற துணியை சுத்தமாக விரித்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி, இல்லை பிள்ளையார் சிலை இருந்தால் வச்சுக்கோங்க, பிள்ளையார் எருக்கன் பிள்ளையார் எந்த பிள்ளையாராக இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கிட்டு பிள்ளையாரை நினச்சிக்கிட்டு மூணு முறை அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டு, அடுத்தது குலதெய்வத்தை நீங்கள் நினச்சி வழிபாடு மூணு முறை அவருடைய நாமத்தையும் சொல்லிக்கிட்டு அவரையும் வச்சுக்கணும். அப்படி இல்லையா சொம்புல தண்ணி வச்சுக்கோங்க, அவர் தான் குலதெய்வம்னு நினச்சிக்கோங்க. நான் ஏற்கனவே பதிவுகள் கொடுத்துருக்கேன். சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆதிபராசக்திக்கு நீங்கள் கலசம் ஒரு நாள் அந்த வெள்ளிக்கிழமை மட்டுமே அந்த கலசம் அமைக்கணும்னா கூட அமைச்சுக்கலாம். இல்லைன்னா சிலை அல்லது சிலை ஆதிபராசக்தி இது இல்லைன்னா கூட நீங்கள் துர்கை அம்மன் சிலை, இல்லை பார்வதி அம்மனுடைய சிலை, இல்லை படம் எதுவாக இருக்கணுமோ அதை சிவனுடன் இணைந்திருந்தால் ரொம்ப சிறப்பு. இப்படி எந்த சிலையும் படமும் இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த மனையில் வச்சு அதற்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி, கலசம் அமைக்க முடியாதவர்கள் அந்த தீபத்தில் அம்மனை ஆவாகனம் செய்யணும். எப்படி ஆவாகனம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த தீபத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க, இல்லாட்டி பஞ்ச தீப எண்ணெய், அதாவது தீப எண்ணெயும் நம்ம Viha Online உம் கொடுத்துட்ருக்கோம். அந்த எண்ணெயை ஊற்றிக்கிட்டு நல்ல சுத்தமான பஞ்சுத்திரி விளக்கேற்றி அதில் ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, இப்படி வந்து ஐந்து முறை சொல்லி நீங்கள் அம்மா உங்களை நான் ஆவாகனம் பண்ணுறேன் இந்த தீபத்தில் அப்படின்னு நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டின பின்னாடி அங்கே அம்மன் வந்து அந்த தீபத்தில் உட்காந்துட்டாங்க அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. வந்து உட்காருவாங்க. உங்கள் கற்பனைக்கு ஏற்ற மாதிரி வந்து அம்பாள் அங்கே இருப்பாங்க. அப்போ நீங்கள் நைவேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், பா பால் கல்கண்டு, இல்லை சக்கரை பொங்கல் செய்கிறீங்க, இல்லை பாயாசம் செய்கிறீங்க, இல்லை ஏதாவது சித்திராண்டங்கள் செய்கிறீங்க அப்படின்னா சுத்தபத்தமாக செய்துக்கோங்க. அப்படி இல்லையா வாழைப்பழம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு நைவேத்தியமாக அம்மனுக்கு அது வச்சுருங்க. வச்ச பின்னாடி நீங்கள் வந்து உங்களுக்கான வேண்டுதல்களை நீங்கள் வேண்டிக்கிட்டு நான் சொல்ல போகின்ற அந்த மந்திரத்தை நீங்கள் இப்போது சொல்லணும். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எழுதி வைக்கிறேன். ரொம்ப சுலபமான மந்திரம்தான், அது சொல்லிக்கலாம். எத்தனை முறைங்க சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைந்தபட்சம் ஒம்பது முறை சொல்லலாம், அல்லது இருபத்தி ஓரு முறை சொல்லலாம், இல்லை ஐம்பத்தி நான்கு முறை சொல்லலாம், அப்படி இல்லைன்னா நூற்றி எட்டு முறை சொல்லலாம். குங்கும அர்ச்சனை செய்து கொண்டே அந்த மந்திரத்தை சொல்லலாம். அந்த குங்குமத்தை என்ன பண்ணணும்னா நீங்கள் இட்டுக்கிட்டே வாங்க. வீட்டுக்கு வர்றவங்க இந்த ஆடி மாதத்திற்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு குங்குமம் கொடுக்கணும் இல்லையா? வரலட்சுமி நோன்பப்போ இல்லை அந்த மாதத்தில் யார் வந்தால் கூட நீங்கள் குங்குமத்தை நீங்களும் வைத்து பிறருக்கும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. இந்த முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஆதி பராசக்தி பூஜை வழிபாடு செஞ்சு பாருங்க. சில மிராக்கிள்ஸே நடக்கும், அதாவது அதிசயங்களே நடக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே இல்லையே, இப்படி நடந்திருக்கு, நல்ல நல்லது தான் நடக்கும். நீங்களே வந்து அது உணர்வுபூர்வமாக உணர்ந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்படி வழிபாடு மேற்கொண்டவங்க விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பொழுது மட்டுமே சாப்பிட்டு இரு பொழுது சாப்பிடாமல் தவிர்த்து விட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மனை தரிசனம் செய்துட்டு வாங்க. இதில் சிலர் கேட்பீங்க, நாங்கள் செய்யலாம்னு இருந்தவங்க தூரம் ஆயிட்டோம், என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அடுத்த கிழமை தள்ளி போட்டு இந்த வழிபாட்டை இப்படியே செஞ்சுக்கலாம், தவறே கிடையாது. சரிம்மா, ஆடி என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதம் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதினேழு ஏழு இந்த நாளில் தான் ஆடி மாதம் துவங்குது. அன்னைக்கு புதன்கிழமை. நீங்கள் வந்து அன்னைக்கு எந்த அம்மனை வேணால் வழிபாடு செய்துக்கலாம். அம்மனுக்குரிய தகவல்கள் நிறையவே சொல்லிக்கிட்டு வரேன், நீங்கள் பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதினெட்டு வியாழக்கிழமை, பத்தொம்போது முதல் ஆடி வெள்ளி, அந்த நாளில் நீங்கள் இந்த பூஜையை செஞ்சுக்கணும். சரி, இப்போ மந்திரம் என்னன்னு பார்க்கலாமா? ஆதிசக்தி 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 நமோ நமக. Sarap Shakti Sarap Shakti Sarap Shakti நமோ நமக.
நமோ நமோன்னு கூட நீங்கள் சொல்லலாம். Prithum Bhagavathi, Prithum Bhagavathi, Prithum Bhagavathi நமோ நமக. Kundalini Maatha Shakthi, மாதா சக்தி நமோ நமக. ரொம்ப சுலபமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மந்திரத்திற்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைத்திற்கும் மூலாதாரமான சக்தியே உனக்கு நான் தலை வணங்குகின்றேன். அனைத்தையும் உள்ளடக்கும் சக்தியே உனக்கு நான் தலை வணங்குகின்றேன். படைக்கும் திறன் சக்தியே உனக்கு நான் தலை வணங்குகின்றேன். அடுத்து குண்டலினியின் ஆற்றல் திறன் சக்தியே, தாய்க்கு தாயான சக்தியே உனக்கு நான் தலை வணங்குகின்றேன் அப்படின்னு பொருள்படும். இந்த மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். இல்லாட்டி ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே போற்றிவோம், இப்படி கூட நீங்கள் சொல்லிக்கலாம். ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே போற்றிவோம் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். நூற்றி எட்டு முறையோ இருபத்தி ஓரு முறையோ ஐம்பத்தி நாலு முறையோ இப்படி சொல்லுங்க. இப்படி ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்று நம்ம ஆதிசக்தியின் வழிபாட்டை மேற்கொண்டு அவருடைய அருள் பெற்று நம்ம வளமாக வாழணும். நானும் வளமாக வாழணும், பார்க்கின்ற இந்த வீடியோவை பார்க்கின்ற அனைவருமே வளமாக வாழணும் அப்படின்னு நான் அந்த ஆதி பராசக்தி கிட்டேயே வேண்டிக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிரணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்கு Viha Online அப்படின்னா என்னன்னு தெரியாமல் இருக்கும் இல்லையா? Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இதுவரைக்கும் அதாவது நான், என் கணவர், என் என்னுடைய குழந்தைகள் எங்கள் குடும்ப தொழிலாக செய்து கொண்டிருப்பது. இதுவரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோரில் போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் செய்த பின்னாடி Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு இருக்கா பச்சை எழுத்துல, அந்த அதற்குரிய சிம்பலும் இருக்கான்னு பார்த்து அதை கரெக்டாக உறுதிப்படுத்திக்கோங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா விஹா டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நடத்திக்கிட்டு வர்றோம். விஹா ஸ்டோர் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்துலேயும் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். இந்த மூன்றிலும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய தரமான பொருள்களை நாங்கள் விற்பனை கொடுத்துட்ருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் பொருள்கள் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். எந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும்னா எங்களுடைய Viha online shopping app download பண்ணிக்கோங்க. அதில் போய் பாருங்கள். நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ பாருங்கள். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய விஹா கடைக்கு வாங்க. பொருள்களை நேரில் பார்த்து வாங்கலாம். நிறைய பொருள்கள் தினமுமே புதிது புதிதாக பார்த்திங்கன்னா நம்ம விஹா ஆப்லேயும் Viha dot online e commerce வெப்சைட்லேயும் நியூ அரைவல்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரியே ஓப்பன் பண்ணி அதுலேயும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் பார்த்துக்கலாம் புதிதான பொருள்கள் நிறைய சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம் தினமுமே. எல்லாமே நல்ல தரமான பொருள்கள், உங்களுக்கு பயனுள்ள பொருள்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதில் நிறைய விளக்குகள் கூட இருக்குது. விநாயகர் படம் பொறிச்சது, வாராகி அம்மன் படம் பொறிச்சது, இந்த மாதிரி நிறைய அம்மன் படங்கள் இல்லை த தெய்வ படங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் அந்த படம் பொறிச்ச விளக்குகள் இந்த மாதிரி நிறைய கொடுத்துட்ருக்கேன். அது கூட போய் யாருக்கு எது தேவையோ பார்த்து வாங்கிக்கோங்க. Viha Online ஷாப்பிங் ஆப்க்கான லிங்க்ஸ் எல்லாம் தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் Viha dot online e commerce வெப்சைட்கான லிங்க்கும் Viha Online ஷாப்பிங் ஆப்க்கான ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோர் லிங்க்ஸும் தரப்பட்டிருக்கு. அதே போல் எங்கள் விஹா கடைக்கான அட்ரஸ் மற்றும் கஸ்டமர் கேர் நம்பர் மற்றும் எங்களுடைய விஹா ஸ்டோர் வர்றதுக்காக கூகுள் ரூட் மேப்பும் அதனுடைய லிங்க்கும் தரப்பட்டிருக்கு. அதெல்லாம் பின்பற்றி நீங்கள் வரலாம். எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர, எங்களுடைய விஹா ஸ்டோர் தவிர, கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் விஹா சிம்பல் தாங்கி எங்கேயாவது வேறு வெப்சைட்லேயோ வேறு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லேயோ அல்லது வேறு கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த பொருளுக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அது டூப்ளிகேட் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா என்னுடைய பொருள் தரம் வாய்ந்தது அப்படின்ற நல்ல பெயர் எடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால நான் சொல்கிறேன். ஒரு விளக்கு கொடுத்தா கூட அந்த விளக்குல கூட ஒரு சின்ன பிழை கூட இல்லாமல் அவ்வளோ நேர்த்தியான விளக்கு தான் கொடுக்கணுன்ற தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எதுக்கு திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன்னா, நீங்கள் எங்கேயாவது ஏமாந்து என்ன திட்டக்கூடாது இல்லையா, அதற்காக தான். நீங்களும் ஏமாந்து பணத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த பதிவில் இன்னொன்று சொல்லிக்கிறேங்க. நிறைய பேர் நிறைய செய்திகள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பாக சொல்லணும்னா துமிழன் என்பவர் திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து ஒரு பதிவை கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அது கூடிய சீக்கிரத்தில் நான் தர்றேன். சில ஆய்வுகள் செய்யணும். எப்போவுமே பதிவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம மனம் போன போக்கில் சொல்லக்கூடாது. எதுவுமே சொல்றதுல ஆணித்தரமாக இருக்கணும் செய்திகள். அதே போல் அந்த செய்திகளில் உண்மையானதாக இருக்கணும். அதுக்காக தான் உண்மைக்கு புறம்பாக இருக்கக்கூடாதுன்ற நான் ஒவ்வொரு செய்தியும் கொஞ்சம் தாமதப்படுத்தி நிறைய ஆய்வுகள் தெரிஞ்சதை சொல்லிடுறேன், தெரியாததை ஆய்வுகள் செய்து அப்புறம் தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் கேட்கக்கூடிய செய்திகள் எல்லாமே வரும். கொஞ்சம் பொறுமையாக காத்திருங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்தெல்லாம் விடைபெறுவது அனிதா குப்புசாமி. நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய விஹா டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.